இந்த மக்களவைத் தேர்தலில் யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக போட்டிடுறாங்க, அவங்கள இன்டர்வியூ எடுக்க போகிறோம்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த வகையில் namakkal சுயேட்சை வேட்பாளர் இளைஞர் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சகோ, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். ரொம்ப நன்றி. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி.
பிஎஸ்சி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பிஎஸ்சி முடிச்சு இந்த அரசியல் பயணத்துக்கு வர்றதுக்கு இடைப்பட்ட காலங்களில் என்னென்ன பண்ணீங்க நீங்கள்?
ஸோ நான் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு சென்னையில் ஒரு ஐஏஎஸ் படிக்கணும் அப்படிங்கிற கனவோடு வந்து நம்ம சென்னைக்கு போனோம். அப்புறம் ஒரு பார்ட் டைமாக ஒரு வேலைக்கு சேர்ந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற நோக்கத்தோடு தான் வந்து நம்ம வந்து போனோம். சரி அப்படிங்கிறப்ப ரிப்போர்ட்டர் ஜாப் வந்து கிடச்சி. முதல்ல ஆரம்பத்தில் 2-3 சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்தேன், ரிசப்ஷனிஸ்ட் ஒர்க்கு, கால் சென்டரில் அப்படிலாம். அப்புறமே நம்ம ஒரு தனியார் தொலைக்காட்சியில் செய்தியாளராக போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. செய்தியாளராக சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டு எனக்கு அந்த ஐஏஎஸ் கனவு வந்து தகர்ந்து போச்சு. என்ன காரணம்னா, என்னுடைய ஆதர்ச நாயகனா என்னுடைய எந்த மாதிரி ஐஏஎஸ்லாம் வந்து நான் பார்த்து வளர்ந்தனோ அந்த மாதிரி ஐஏஎஸ்லாம் வந்து நம்ம நேரடியாக பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஒரு அமைச்சர்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பட்டு இருக்கிறதும் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சுதந்திரமான ஒரு கை இல்லாத ஒரு நிலைமையை பார்க்கும்போது எனக்கு உண்மையுமே ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து பார்த்து வளர்ந்தது எல்லாமே IAS officers, IPS officers, motivational speeches அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த ஐஏஎஸ் கனவு தகர்ந்தனால முழுமையாக வந்து நான் செய்தியாளராகவே வந்து தொடர்ந்துட்டேன் ஒரு எட்டு வருஷமா. அப்போ இருந்து தினம்தோறும் வந்து அரசியல் தலைவர்களாகட்டும், பொதுமக்கள் சார்ந்த பிரச்சனைகளாகட்டும், அரசு அதிகாரிகள், இந்த மாதிரி நிறைய தினம் தினம் செய்தி சேகரிக்கும் போது அந்த ஒரு ஆர்வம் வந்து எனக்கு அரசியல் மீதான ஆர்வம் வந்து படிப்படியாக வந்து அதிகமாச்சுன்னு சொல்லலாம்.
படிப்படியா இந்த அரசு அந்த எத்தனை வருஷம் இருக்கும் சார் பிஎஸ்சி முடிச்சு?
ஒரு 8 வருஷம். ஆமாம், 8 வருஷம்.
8 வருஷம் இந்த ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணி, ரிப்போர்ட்டராக விளங்குனதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
8 வருஷம் ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ரிப்போர்ட்டராக
ரிப்போர்ட்டராக விலகிறதுக்கு முன்னாடியே ஒரு 2 வருஷமா 2018லேயே ஒரு யூடியூப் சேனல் நான் இந்த மாதிரி ஆரம்பித்து ட்ராவல், ஃபுட்டு, லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரிலாம் வந்து வீடியோஸ் போட்டேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு எனக்கு என்ன நோக்கம்னா, நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா ரிப்போர்ட்டராக இருந்து ஒரு சேனல் கீழே என்னென்ன மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணமோ அதையே இண்டிபெண்ட்டாக வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். ஒரு பொருளாதார தேவையை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கம். ஆனால் என்னோட முழுமையான நோக்கம் எப்படி இருந்தாலும் இந்த சமூகத்து கூட இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு அரசியல், அது தேர்தல் அரசியலாக இருந்தாலும் சரி, மக்கள் அரசியலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் அரசியலுக்குள்ள வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருந்துச்சு.
அதான் எதனால் அந்த நோக்கம் வந்துச்சு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி? ஏன் அரசியலுக்கு வராமே நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணலாமே, ஏன் எதனால் அரசியலுக்கு வரணும்?
ஆமாம், ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்கள் வந்து நம்ம வந்து பார்த்து வளர்ந்துருப்போம் எல்லாருமே.
ஆமாம்
அதுவும் குறிப்பாக நான் வந்து ரமணா, இந்தியன், இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து பார்த்து லஞ்சத்துக்கு எதிராக வந்து நான் போராடணுங்கிற அந்த சின்ன வயசுல வந்து ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரொம்ப தீவிரமாக இருந்தேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்குமே வரும்.
அதனால் வந்து ஒன்று நம்ம லாயர் ஆகணும், லா படித்து, இல்லை நம்ம சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்துச்சு. வீட்டில் வந்து லா படிக்க விடலை. +2 முடித்தோடனே லா படிக்க விடலை வீட்டில். ஏன்னா வந்து அந்த மாஸ் மைண்ட் செட் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து இன்ஜினியரிங் படித்து வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் தான் அப்போ எங்கள் பேரண்ட்ஸுக்கு இருந்துச்சு. அவங்களுக்கு தப்பு சொல்ல முடியாது. சரி அப்படிங்கிறதுனால லா படிக்க முடியலை.
அதனால நம்ம கடமைக்கு ஒரு காலேஜ் போய் சேர்ந்து அது தட்டு தடுமாறி ஒரு மாதிரி போச்சு. அதனால இது நோக்கமே வந்து எப்படி இருந்தாலும் சமூகத்து கூட இணைந்து பணியாற்றணும் அப்படிங்கிறதுனா அதுதான் இந்த அளவுக்கு வந்து ரிப்போர்ட்டராக இருந்துச்சு. ரிப்போர்ட்டர் அப்புறமேட்டு இப்போ அரசியலுக்குள்ள வந்து பாதி வந்திருக்கேன்.
இதுதான் உங்களோட முதல் அரசியல் போட்டியா இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது போட்டி போட்டிருக்கீங்க?
இது மாதிரி 2 தடவை போட்டி போட்டிருக்கேன்.
எங்க எங்க?
2021 namakkal சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டிட்டேன்.
ஓ சூப்பர்.
2023 சென்ற வருடம் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து சுயேட்சை வேட்பாளராக போட்டிட்டேன்.
அப்போல்லாம் எவ்வளோ ஓட்டு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நிச்சயமா அது வந்து நான் போட்டி போடுறத நோக்கம் வந்து 2021 எனக்கே அது புதுசு. நம்ம 8 வருஷமா ரிப்போர்ட்டர் இருந்தாலும் கூட எனக்கு அஃபிடாவிட்னா என்ன, எப்படி நாமினேஷன் ஃபைல் பண்றது உண்மையிலுமே தெரியாது. 8 வருஷம் ரிப்போர்ட்டர் அப்போ நானே ஒவ்வொன்றா போய் கேட்டு ஆர்ஓ ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்டு எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது ரொம்ப தட்டு தடு மாதிரி என்ன மாதிரி நிறைய சுயேட்சை வேட்பாளர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு நிறைய தட்டு தடு மாதிரி தான் வந்து பண்ணணும்.
அப்போ யார் வச்சு பண்ணீங்க? ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு நீங்களே பண்ணிட்டீங்க.
அப்போ முதல் தடவை வந்து 2021 namakkal சட்டமன்ற தேர்தலில் லாரி சிம்பலில் போட்டிட்டு 247 ஓட்டு வாங்கினேன். அப்போ என்னோட பிரச்சாரம் முழுக்க முழுக்க டிஜிட்டல் மட்டும் தான் இருந்துச்சு. நான் எந்த மக்களையும் சந்திக்கல. பேரளவுக்கு தான் சும்மா போயிட்டு நோட்டீஸ் மட்டும் ஒரு 100 நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தோம். அதுவே வந்து நான் பெரிய விஷயம் பார்க்குறேன். அப்போ வந்து நான் வந்து 8வது இடம் வந்திருந்தேன் அந்த போட்டி போட்ட 26 பேர்த்துல. அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த 4 கட்சிகளையும் தாண்டி ஒருத்தர் உங்களுக்கு போடுறாங்கிறப்ப நம்ம நம்ம எப்படி எந்த அளவுக்கு நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம், அதுக்காக போடக்கூடிய ஓட்டு தான் அப்படிங்கிறது. அப்புறம் 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 349 ஓட்டு பெற்றேன். 71 கேண்டிடேட் வந்து போட்டி போட்டிருந்தாங்க. அதில் வந்து நான் 6வது இடம் வந்தேன். அது ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அது ஆமாம், ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து எனக்கு முற்றிலும் புதுசாக அந்த தொகுதியில் யாருமே எனக்கு தெரியாது.
பரவாயில்ல, நல்ல முன்னேற்றம்.
அப்படிங்கிறப்ப எனக்கு விழுந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுமே பெரிய விஷயமா நான் பார்க்குறேங்க.
ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட 200 300 ஓட்டு.
ஆமாம்,
அவங்க 300 பேருமே உங்களை நான் ஏதோ ஒரு வகையில் நம்பி சரி ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிற ஒரு மேல ஒரு நம்பிக்கையில தான் போட்டிருக்காங்க.
நிச்சயமாக. ஆமாம்,
சரி, இப்போ namakkal ல மூணாவது தடவை ஒரு எலெக்ஷனில் நிற்கிறீங்க. அது namakkal ல நிற்கிறீங்க, namakkal ல ரெண்டாவது தடவை. இப்போ இந்த namakkal ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் லிஸ்ட் போட முடியுமா? அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
நிச்சயமா நான் இந்த தேர்தல் நிற்கிறதுக்கான மிக முக்கியமான நோக்கம் namakkal நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது கிடையாது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை பொலிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்.
எல்லாரையும் அரசியல் படுத்தணும்.
அரசியல் படுத்தணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த அரசியல் தொடர்பாக அரசியல் தேர்தல் அரசியல் மட்டும் இல்லை, மக்கள் அரசியலும் சரி, இல்லை இதில் இருக்கக்கூடிய இயக்க அரசியலும் சரி, எல்லாத்தையுமே வந்து பொலிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கம். அதுக்கு ஒரு சாம்பிள் தான் இந்த namakkal நாடாளுமன்ற தொகுதியில நம்ம போட்டியிடுற இந்த சுயேட்சை வேட்பாளராக. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த namakkal நாடாளுமன்ற தொகுதிங்கிறது வந்து ஒரு யூனிக்கான ஒரு தொகுதி. ஏன்னா மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல 4 ஜென்ரல், ஒரு எஸ்டி, ஒரு எஸ்சி இப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு மிக்ஸா இருக்கு. அப்படிங்கிறப்ப இதுல வந்து இயல்பாகவே ஒரு ஒரு தொகுதி என்ன மாதிரியான அடிப்படை பிரச்சனைகள் இருக்குமோ அதையும் தாண்டி இந்த சமூகம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுவும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள், இது வந்து ஒரு தொழில் நகரம் அப்படிங்கிறனால தொழில் நகரம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு பிரச்சனைகள்லாம் வந்து நான் எதை வந்து ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக பார்க்குறனோ அதை ஒவ்வொன்றா எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அதன் மூலியமா வந்து ஒரு தீர்வு காண வைக்கிறது அப்படிங்கிறது என் நோக்கம். உதாரணத்துக்கு நான் வந்து namakkal ல சேந்தமங்கலம் ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குது. அது வந்து தமிழ்நாட்டிலே ரெண்டே ரெண்டு எஸ்டி தொகுதி. அதில் ஒரு தொகுதி தான் சேந்தமங்கலம், இன்னொன்று ஏற்காடு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கொல்லிமலை ரொம்ப ஒரு ஃபேமஸாக இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கு. அங்கே வந்து மலையாளி மக்கள் அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. மலையாளினா கேரளா மலையாளி இல்லை, அது தமிழ்நாடு மலையாளி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி ஜாதி சர்டிஃபிகேட் வந்து வழங்காமல் ரொம்ப இழுத்தடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இல்லை. சேந்தமங்கலம்ங்கிறது அது அங்கிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஊர். அதுங்க தான் வந்து பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இருக்குது, கொல்லிமலையில இல்லை. அதனால கொல்லிமலை அப்படிங்கிற அந்த சட்டமன்ற தொகுதி பேரை வந்து சேந்தமங்கலத்து கூட இணைக்கணும். சேந்தமங்கலம் கொல்லிமலை அப்படிங்கிற அந்த பேரட் நேம்ஸாக மாற்றணுங்கிறது அது என்னுடைய யோசனை, அந்த பொதுமக்கள் யோசனை இல்லை, என்னுடைய யோசனை. ஏன்னா அப்போதான் வந்து ஒரு சோஷியல் எம்பவர்மெண்ட்டுக்கும் ஒரு பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட்டுக்கும் நிச்சயமாக அது வந்து உதவிகரமாக இருக்கும். எப்படி நம்ம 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 மாநிலத்தை வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பேரை வந்து மாற்றுறதுக்கான என்ன காரணம், நம்ம வந்து ஒரு எம்பவர் ஆகணும், ஒரு தனியாக ஒரு ஸ்டேட்டாக வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு எல்லாமே வந்து வளர்ச்சி அடையணும், ஒரு அந்த நார்மன் கிளாஷர் சொல்லக்கூடிய அந்த நேம் வேல்யூ இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த சட்டமன்ற தொகுதி பேரை வந்து சேந்தமங்கலம் கொல்லிமலை மாற்றுங்கிறது என்னோட நோக்கம். அதுக்காக வந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ பொதுமக்கள்கிட்டையும் அமைப்புகள்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன். அது ஒன்று முக்கிய நிச்சயமாக நான் பண்ணுவேன். அது இல்லாமல் நிறைய என்விரான்மெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ஒவ்வொன்றா இருக்குது. நம்ம
கண்டிப்பாக நீங்கள் உங்களோட எண்ணம் போலவே முயற்சி செஞ்சு அதெல்லாம் மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். இருந்தாலுமே namakkal ல நிறையா கட்சி சார்ந்த வேட்பாளர்கள்லாம் இருப்பாங்க. அதையும் தாண்டி ஒரு சுயேட்சை வேட்பாளராக மக்களுக்கு பெரிய அளவு சோசியல் மீடியாவில் மட்டும் ஒரு பரிச்சயம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் மக்கள் மத்தியில், எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய அளவுக்கு பரிச்சயம் இல்லாத நீங்கள் எந்த நம்பிக்கையில் இந்த எலெக்ஷனில் எதிர்கொள்கிறீங்க?
டிஜிட்டல் தான். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இதே சமூக ஊடகத்தின் வழியாக தான் வந்து நான் போய் மக்களை சென்றடைய முடியும். ஏன்னா namakkal ல 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு கட்சியில் நம்ம வந்து 95 லட்சம் ரூபாய் வந்து செலவு செய்யலாம் ஒரு வேட்பாளர். நம்மகிட்ட அந்த அளவுக்கு பணமும் கிடையாது, நம்மகிட்ட வந்து எண்ணம் மட்டும்தான் இருக்குது, பணம் கிடையாது. அதனால் அந்த 15 லட்சம் மக்களையும் போய் சென்றடையணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு சமூக ஊடகம் தான். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், யூடியூப், இது எல்லாமே அது மூலியமாக தான் நான் பயன்படுத்தி முழுக்க முழுக்க டிஜிட்டல் பிரச்சாரமாக தான் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அது ஒன்று தான் எனக்கு இருக்கக்கூடிய வழி.
ஓகே, எண்ணம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இவ்வளோ ஒரு ஆக்டிவாக தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எலெக்ஷனில். உங்களுக்கு இது வரைக்கும் உங்களை பார்த்து ஏதாவது ஒரு கட்சியில் நீங்கள் எங்கள் கட்சியில் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்களா?
கூப்பிட்டுருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலே கூப்பிட்டாங்க. அப்புறம் 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் கூப்பிட்டாங்க.
அப்பயும் கூப்பிட்டாங்க.
எனக்கு ஆனால் ஒரு சேருவதற்கு சில சில தயக்கங்கள் இருக்குது.
தயக்கங்கள் இருந்ததுனால.
ஆமாம், அதனால் நான் சேரலைங்க. ஆமாம்,
ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படி சுயேட்சையாகவே போயிட முடியும்? அந்த நம்பிக்கை இருக்கா?
கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இல்லை, நான் வெரி டு பி வெரி ப்ராக்டிக்கல். நான் சும்மா விளம்பரத்துக்காகவோ சும்மா சொல்லணும் அப்படிங்கிறக்கோசம் சொல்ல முடியாது. இது வந்து அவ்வளோதான். ஏன்னா சுயேட்சைங்கிறது ஒரு லிமிட்டு தான். இது மூலிமா வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்கு உதவுமே தவிர ப்ராக்டிக்கல் ரியாலிட்டிக்கு இது வந்து உதவாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நான் இந்த தேர்தலே போட்டிட்டு இருக்க மாட்டேன். பட் வேற கட்டாயத்தின் அடிப்படையில் தான் நான் வந்து இந்த தேர்தலையும் நான் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து எதிர்பார்க்கறாங்க. இந்த ஒரு தேர்தலுங்கிறது ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நிறைய எக்ஸ்போஷர் நமக்கு கிடைக்கும். இது மூலியமா நிறைய மக்களுக்கு நிறைய கருத்துக்களை சொல்ல முடியும். சாதாரணமான நாட்களில் ஒரு கருத்தை சொல்றதுக்கும் இந்த மாதிரி எலெக்ஷன் சீசன்ல ஒரு கருத்து சொல்றதுக்கும் அதிகமாக போய் சேரும். அப்படிங்கிறப்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் மிஸ் பண்ண விரும்பல. அதனால தான் வந்து நான் இந்த எலெக்ஷன்ல நிற்கிறேன்.
எல்லாத்தையும் கேட்குற ஒரு பொதுவான ஒரு கேள்வி உங்கள்கிட்டையும் கேட்கணும்னு ஆசைப்பட்றோம். கட்சி சின்னம் தாண்டி அதுக்கப்புறம் முதல் முறை வாக்காளர்கள் இவங்கெல்லாம் ஓட்டு போடுறாங்களே, இவங்க ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும்? நீங்கள் கேமரா பார்த்து கூட சொல்லலாம்.
நிச்சயமா, ஏன்னா ஒரு நல்ல கேள்வி. ஒரு புதிய அரசியல் பயணத்திற்கான ஒரு தொடக்கமா இது இருக்கும்னு நான் நம்புறேன். குறிப்பா namakkal நாடாளுமன்ற தொகுதியில ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் குறிப்பா namakkal நாடாளுமன்ற தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் நிற்கிறாங்க. நிறைய மாற்று சிந்தனை உடையவங்க இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. பட் ஆனாலும் கூட அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலா ஜாதி மத பிளவுவாத அரசியல் இதெல்லாம் வந்து தாண்டி அனைவருக்குமான ஒரு அரசியல், சமூக நீதிக்கான ஒரு அனைவரையும் உள்ளடக்கிய இன்க்ளூசிவ் பாலிட்டிக்ஸ் சொல்லக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அரசியலா வந்து இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதற்கான ஒரு தொடக்கமாக தான் வந்து இந்த ஒரு எலெக்ஷனை வந்து நான் பார்க்குறேன். நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி இதுதான் நான் அந்த இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா போட்டி போடக்கூடிய கடைசி தான். அதுக்கப்புறம் நிச்சயமா கட்சி சார்ந்தா பயணிக்க வேண்டிய ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா ப்ராக்டிக்கலாக நம்ம அதுதான் வழி.
அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட உரிமை. ஸோ உங்களோட எண்ணம், முயற்சி, உழைப்பு எல்லாமே வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எங்கள் Naattu Nadappu channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி. என்ன மாதிரி இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டை நீங்க இன்டர்வியூ எடுத்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
அது எங்களோட கடமையும் கூட. ஸோ அதுதான் மக்கள்கிட்ட நாங்கள் கொடுத்த ஒரு வாக்குறுதியும் கூட. இதே மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இன்டர்வியூ பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். பட் எங்களுக்கு ரொம்ப டைம் கம்மியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் கவர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். ஸோ இனி அடுத்த ஒரு முக்கியமான கேண்டிடேட்டோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.